மயிலாடுதுறையில் பதினெட்டு வயது வரையிலான மாற்றுத்திறனாளிகளுக்கு மருத்துவ மதிப்பீட்டு முகாம் நடைபெற்றது. நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்ற இம்முகாமில் பங்கேற்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் நானூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு தர்மபுர ஆதீனகர்த்தாரின் மணிவிழாவை முன்னிட்டு தர்மபுரம் தொடக்கப்பள்ளி சார்பில் மதிய உணவு வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வட்டாரத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வித்துறை சார்பில் பிறந்த குழந்தைகள் முதல் பதினெட்டு வயது வரையிலான மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான மருத்துவ மதிப்பீட்டு முகாம் நடைபெற்றது. முகாமில் மனநல குறைபாடு, உடல் உறுப்புகள் குறைபாடு, கண் பார்வை குறைபாடு, செவித்திறன் குறைபாடு உடைய மாணவர்களை மருத்துவ குழுவினர் பரிசோதித்து அவர்களுக்கு புதிய அடையாள அட்டை, அடையாள அட்டை புதுப்பித்தல் ஆகிய பணிகள் நடைபெற்றது. இந்த முகாமில் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்கள் பங்கேற்று பரிசோதனை செய்து கொண்டனர். இதில் பங்கேற்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவர்களது பெற்றோர் உட்பட நானூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு தர்மபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகளின் அறுபதாவது மணிவிழாவை முன்னிட்டு தர்மபுரம் ஸ்ரீ குருஞான சம்பந்தர் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி சார்பில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் பள்ளி தலைமை ஆசிரியர் வெங்கடேசன், மாற்றுத்திறனாளி அலுவலக அதிகாரிகள், ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறையின் அனைவருக்கும் கல்வித்திட்ட அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.